பாருங்க, எல்லாருமே வந்து படிச்சு கொண்டு, இப்பவும் படிச்சு கொண்டு அவங்களுடைய படிப்புக்கு தேவையான வருமானத்தை ஈட்டுறதுக்காகவும் யூடியூப் சேனல்ல இருக்கிறாங்க, ரிப்போர்ட்டரா இருக்கிறாங்க. பாராளுமன்ற தேர்தல் வந்தது, சரி இந்த வீதி விட்டாச்சு, ஓட்டு போட்டாங்க மக்கள், ஓகே. அதே மாதிரியே இப்ப பலாலி வீதியை வந்து நாங்க விடுவோம், விட்டா எங்களுக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் ஓட்டு போடுவாங்க. தேவையில்லாம இப்படி அலட்டி கொண்டிருக்கிறேன் பார்க்க, ஏதாவது ஒரு பிரியோசனமா ஒரு கத்தரியை வைங்க, ஒரு தக்காளியை வைங்க, ஒரு வாழையை வைங்கன்னு சொல்லி இப்போ ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து அவங்களுடைய இடத்தை வந்து பிடிக்கிறதுக்காகத்தான் இப்படியான செய்திகளை வந்து வெளியிடுறார்களா? இந்த ஒரு போனுக்கு முன்னால இருந்து கதைக்கிறதுக்கு வந்து எவ்வளவு தைரியம் வேணும்னு சொல்லுங்க பாப்போம். சந்தையில போய் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு படுற பாடு, நான் எவ்வளவோ எத்தனை சந்தை நான் வீடியோ போட்டிருப்பேன். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளையும் ஒரு சில முக்கியமான விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஒரு காணொளி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறேன். இன்றைய நாள் ஒரு ஃபேஸ்புக் தளத்துல ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று ஒரு ஃபேஸ்புக் தளத்துல நண்பர் ஒருவர் வந்து பகிர்ந்திருந்தார். அதை பார்த்த உடனே வந்து ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. அதே நேரத்துல வந்து இந்த அரசாங்கம் அவங்களுடைய அதாவது ஒரு உறுதியான ஆட்சியை கைப்பற்றத்துக்காக அல்லாட்டி ஒரு இப்போ ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து அவங்களுடைய இடத்தை வந்து பிடிக்கிறதுக்காகத்தான் இப்படியான செய்திகளை வந்து வெளியிடுறார்களா அல்லாட்டி செய்ய போறார்களா என்ற ஒரு சந்தேகம் வந்து எழுது. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அது தமிழ் மக்களுடைய அந்த கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுவது என்று சொல்லி நிறைய பேர் வந்து ஏமாற்றிட்டாங்க. இப்ப இதுக்கு முன்னே இருக்கின்ற முன்னே ஆட்சி செய்த ஜனாதிபதிகளாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம், இவையில விடுவிப்போம், இந்த காணியை விடுவிப்போம், வீதியை விடுவிப்போம், இதைத்தான் வந்து சொல்லி சொல்லி சொல்லியே வந்து தமிழ் மக்களுடைய வாக்குகளை வந்து பெற்றிருந்தாங்க. ஆனா அது எதுவுமே வந்து முழுமையாக வந்து நடந்த மாதிரியே தெரியல. இப்ப இந்த அரசாங்கமும் வந்து சரி, ஆட்சி அமைக்கல தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவோம், வீதிகளை விடுவோம், உங்களுக்கு வந்து போர் குற்றவாளிகளை விடுவோம், அரசியல் கைதிகளை விடுவோம்னு சொல்லி எவ்வளவோ கோரிக்கைகளை வந்து மக்களுக்கு வந்து சொல்றாங்க. ஆனா எதுவுமே வந்து இதுவரைக்கும் எந்த அரசாங்கமும் வந்து மக்களுக்கு செய்யல. ஆனாலும் அனுர அரசாங்கம் வந்து என்ன குறிப்பிட்ட ஒரு வீதி மட்டுமே விடுவிச்சிருந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். வசாமலான்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு வீதி மட்டுமே, ஒரு கொஞ்ச தூரத்துக்கான ஒரு வீதி மட்டும்தான் வந்து விடுவித்தாங்க. ஆனா அதுவே வந்து மக்கள், எங்களுடைய மக்களுக்கு வந்து ஒரு 47 வருடத்துக்கு பிறகு அப்படியான ஒரு செயல் நிகழ்ந்ததுல வந்து மக்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த நேரத்துல வந்து பொங்கல் எல்லாம் பொங்கி அவ்வளவு சந்தோஷமாக அந்த மக்கள் வந்து கொண்டாடி இருந்தாங்க. அப்படியான மக்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து இன்னும் பல வாக்குறுதிகளை வந்து வழங்கி இருக்காங்க. அந்த வாக்குறுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய நாள்ல வந்த செய்தியில அப்படி என்ன செய்தி மதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, பலாலி வீதி வந்து விடுவிக்கப்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. அதுலேயும் குறிப்பாக பிரதமர் வந்து யாழ்ப்பாணத்துக்கான ஒரு விஜயத்துக்கு வருவார், அந்த நேரத்திலான் இது வந்து நடக்கும், இந்த வீதி வந்து விடுவிக்கப்படும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. அதாவது குறிப்பாக இப்ப நாங்கள் வசாவிளான் வீதியூடாக செல்லுகின்ற போது நேராக போக முடியாது, பலாலி நேராக போக முடியாது, பலாலியில் அந்த பலாலி வீதிக்கு வந்து போக முடியாது, அந்த பீச் சைடுக்கு வந்து நாங்கள் போக முடியாது. அதில் நேராக போனோம்னு சொல்லி சொன்னால் அந்த வீதி விடுவிக்கப்படுமா இருந்தால் வெள்ள பக்கத்தில் செல்வச்சன்னதி, பருத்துறை அங்கால பக்கங்களுக்கு வந்து நாங்கள் போய்க்கொள்ளலாம். அந்த ஒரு வீதி வந்து விடுவிக்கப்படலாம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. ஆனால் விடுவிக்கிறதா விடுவிக்கிறீங்கள், தயவு செஞ்சு தமிழ் மக்களுக்கான அந்த காணிகளையும் விடுவீங்க. ஏன்னா இது வந்து உண்மையிலேயே ஒரு கண் துடைப்பு வேலை மாதிரி தான் இருக்குது. ஒருத்தர் கண் துடைப்பு தான் உண்மையிலேயே தமிழ் மக்கள் வந்து இது ஓகே, பாராளுமன்ற தேர்தல் வந்தது, சரி இந்த வீதி விட்டாச்சு, ஓட்டு போட்டாங்க மக்கள், ஓகே. அதே மாதிரியே இப்போ பலாலி வீதியை வந்து நாங்கள் விடுவோம், விட்டா எங்களுக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லித்தான் இவர்களுடைய அந்த ஒரு அரசியல் பிரவேசம் இருக்கு என்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் தமிழ் மக்களுடைய அந்த காணிகளையும் சேர்த்து விடுவிக்கணும் என்று சொல்றதான் இப்போ தமிழ் மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு கோரிக்கையாக இருக்குது. எப்போ அந்த காணிகள் எல்லாமே விடுவோம், நாங்கள் எப்போ அந்த காணிகள் எங்களுடைய காணிகளுக்கெல்லாம் நாங்கள் போய் கால் தடம் பதிப்போம் என்று சொல்லி எவ்வளவோ உறவுகள் இங்கேயும் சரி வெளிநாடுகளையும் சரி இருந்து தங்களுடைய காணிகளுக்கு வந்து நாங்கள் கால் தடம் பதிக்க மாட்டோமா என்று சொல்லி ஏக்கத்தோட ஒரு ஒரு என்ன சொல்றது கண்ணீர் மேல்க வந்து அவ்வளவு தூரம் காத்து கொண்டிருக்கிறாங்க. அனுர அரசாங்கம் வந்து எவ்வளவோ நீங்கள் வாக்குறுதிகளை வந்து அள்ளி கொட்டி இருக்கிறீங்க தமிழ் மக்களுக்கு. ஏனைய அரசாங்கங்கள் வந்து ஏமாத்தி விட்டாங்க. எல்லாருமே வந்து தமிழ் மக்களுக்கு அப்படி செய்யறோம் இப்படி செய்யறோம்னு சொல்லி வாக்குகளை பெற்று அவங்க வந்து சுருட்டி அவங்களுடைய குடும்பத்துக்கும் வாய்க்கும் தான் சுருட்டினாங்களே ஒழிய மக்களுக்கான உரிமைகளை கோரிக்கைகளை வந்து நீங்கள் எதுவுமே வந்து போன அரசாங்கம் வந்து செய்யலை. இப்போ இந்த அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்து 6-7 மாதங்கள் ஆகிறது. இந்த ரீதியிலையும் வந்து தமிழ் மக்களுக்கான ஒரு பாதையைத்தான் வந்து விடுவிச்சுக்கிறாங்களே ஒழிய, முந்தினாத்து பார்த்தா கேஸ் விலை கூடிட்டு, பெட்ரோல் விலை ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்குது, கேஸ் விலை கூடி இருக்குது. அந்த அளவுக்கு தான் இப்போ நாடு வந்து போய்கொண்டிருக்குது. தயவு செய்து தமிழ் மக்களுக்கான அந்த உரிமைகளை, கோரிக்கைகளை, அரசியல் கைதிகளை அதெல்லாம் விடுவாங்களா தெரியாது. ஆனால் முக்கியமாக அந்த பாதையை விடுறீங்க. தயவு செய்து தமிழ் மக்கள் சார்பில் நான் கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செய்து அந்த காணிகளையும் விடுங்கோ. தமிழ் மக்களுடைய அந்த அவங்க வந்து இறக்கிறதுக்கு இடையில அவங்க தங்களுடைய காணிகளுக்கு ஒரு முறையாவது வரணும் என்றது வந்து அவங்களுடைய ஒரு ஏக்கமா இருக்கின்றது. அந்த ஒரு செய்தியை வந்து இதில் வந்து உண்மையிலே அந்த செய்தியை பார்த்தோன்னு சந்தோஷமா இருந்தது. ஆனால் என்னடா இது அரசியலுக்காக இப்போ இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தான் அந்த பாதையை மட்டுமே விட போறாங்களான்னு சொல்லி யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கின்றது. ஆனால் அது நடந்தாலும் கூட எங்களுடைய மக்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கும். என்ன மக்கள், எங்களுடைய மக்கள் மாறாம எங்களுடைய காணிகளை வந்து நீங்கள் வேலைக்கு வந்து விடுவிக்கணும்னு சொல்லி இதில் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ யூடியூப் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம். அதில் நான் ஒரு கொஞ்சம் கொமெண்ட்டுகள் வந்து தொடர்ச்சியாக அந்த வீடியோக்களுக்குள்ள வந்து கொண்டே இருக்குது. அப்படி என்ன கருத்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஆ ஊண்டா எல்லாருமே வந்து ஒரு ஃபோன் இருந்தா காணும் தூக்கி கொண்டு வந்துடுறாங்க, ஒரு ஃபோன் இருந்தா தூக்கி கொண்டு வந்துடுறாங்கன்னு ஒரு வசனம் கொண்டு வருது. அதை தாண்டி இன்னும் ஒரு கருத்து, இந்த தேவையில்லாம இப்படி அலட்டி கொண்டிருக்கிறேன் பார்க்க, ஏதாவது ஒரு பிரியோசனமா ஒரு கத்தரியை வைங்க, ஒரு தக்காளியை வைங்க, ஒரு வாழையை வைங்கன்னு சொல்லி ஒரு கருத்தை ஒன்று நேற்றைய நாள் கூட நான் பார்த்தேன். போடுகின்ற ஒவ்வொரு நாளும் அந்த ஒரு வசனம் ஒன்று வந்து கொண்டிருக்குது. தோட்டம் செய்யறதுக்குன்னு சொல்லி அதுக்குண்டு தோட்டக்காரர் இருக்கிறாங்க, தோட்டத்துக்குண்டு செய்யறதுக்குண்டே ஆட்கள் இருக்கிறாங்க நிறைய பேர். இப்போ அந்த கருத்துக்களை வந்து பார்க்கின்ற போது அவங்க என்ன சொல்றாங்க, சொல்ல வாராங்க, மக்களாகிய நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னு சொல்லி சொன்னா, இப்போ நீங்க தேவையில்லாம இப்படி அலட்டுறதை விட்டுட்டு போய் பிரியோசனமா போய் தோட்டம் பாருங்கோ என்று சொல்லி சொல்லினோம். இப்போ எங்களுக்கு வேற வேலையும் இருக்குது. நாங்கள் உண்மையிலேயே ஒரு பொழுதுபோக்கா இந்த யூடியூப் சேனலும் ஒரு வருமானம் தான். யூடியூப் சேனலும் வந்து ஒரு வருமானம் தான். இப்போ இந்த ஃபோனுக்கு முன்னால் இருந்து நான் கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னா சும்மா அலட்டுற விஷயம் இல்லை. ஒரு விஷயத்தை ஒரு சரியாக ஒன்று ரெண்டு விஷயங்களை வந்து சேகரித்து அதை வந்து உங்களுக்கு தாரோம். மக்களாகி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து அது ஒரு பிரியோசனமாக இருக்கும். நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பிரியோசனமாக இருக்கும், ஆமா இல்லையோ? அதே மாதிரி தான் இப்போ எங்களுக்கும் ஒரு வருமானத்துக்காக தான் நாங்கள் வாரோம். ஒரு மாதம் ஒரு 50 டாலரோ, 100 டாலரோ, 150, 200 டாலரோ ஏதாவது ஒரு சப்போர்ட்டாக ஒரு வருமானம் ஒன்று தேவைன்றதுக்காகத்தான் நாங்கள் இதில் வாரோம். இதில் வந்து நாங்கள் எதுவுமே சும்மா அலட்டி கொண்டு இல்லையே, ஏதாவது ஒரு பயனுள்ள ஒரு விஷயத்தை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் எங்களுக்கு இது ஒரு சப்போர்ட்டான ஒரு விஷயமா இருந்து எங்களுக்கு வேறு தொழில் இருக்குது, மெயின் தொழில் இருக்குது. அந்த தொழிலையும் பார்த்து கொண்டு இதுக்கண்டு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை வந்து நாங்கள் அலசி ஆராய்ஞ்சிட்டு, சரி ஓகே, இன்றைக்கு வந்து இப்படி ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் இருக்குது, சரி இன்றைக்கு இதை கதைப்போம் <clears throat> என்ற மாதிரி தான் நாங்கள் இதுக்குள்ள வாரது. மற்றபடி நாங்கள் இதுல இருந்து உங்களை போர் அடிக்கணும், அலட்டணும்னு சொல்லி இந்த விஷயங்களுக்கு கண்டிப்பா வாரையில்ன்றதை வந்து சொல்லிக்கொண்டு, மற்ற இன்னொரு விடயம், ஃபோன் தூக்கின எல்லாருமே வந்து யூடியூபர் என்று சொல்லி எல்லாருமே வந்து சில பேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறீங்க. எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறீங்க. இந்த ஒரு ஃபோனுக்கு முன்னால இருந்து கதைக்கிறதுக்கு வந்து எவ்வளவு தைரியம் வேணும்னு சொல்லுங்க பாப்போம். ஒரு கேமராவில் ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து தம்பி இங்கே பாருங்கோ, கேமராவை பாருங்கன்னு சொல்லி சொன்னா அந்த ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே வந்து நாலஞ்சு கிளிப் சொட்டு அடிக்கணும். நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்தா தான் அதில் ஒரு ஃபோட்டோ சரியாக வரும். அதில் வந்து இன்னொரு ஆள் வந்து கண்ணை மூடுவார். இப்போ நான் வந்து கண்ணை மூடுவேன். அப்படி என்றாக்க ஒரு சிரிக்காமல் இருப்பார், ஒருவர் வந்து ஒரு மாதிரி இருப்பார். அப்போ எல்லாரையும் வந்து சிரிக்க வச்சு அப்போ எல்லாருமே வந்து ஃபோனுக்கு முன்னால் இருந்து கதைக்க முடியாது. அப்படி சொல்லுற ஆக்கள் தயவு செய்து நீங்க உங்களோட ஃபோன் இருந்ததுன்னு சொல்லி சொன்னா ஒரு இமெயில் ஐடி கிரியேட் பண்றது சுகமான ஒரு வேலை, சுகமான ஒரு வேலை. இமெயில் ஐடி ஒரு பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிட்டு அதுல யூடியூப்ல போய் நீங்கள் உங்களுக்கு ஒரு பேரை வச்சு உங்களோட யூடியூப் சேனலுக்கு ஒரு பேரை வச்சுட்டு அது சுகமான வேலை. யூடியூப் சேனல் இப்போ எல்லாருமே வந்து ஃபோன்லேயே பார்த்து எல்லா விஷயமுமே வந்து செய்யலாம். அப்போ நீங்கள் அந்த ஃபோன் எடுத்துட்டு ஒரு வீடியோ போட்டு, குறிப்பாக சொல்ல போனால் நான் சொல்கிற ஒரே ஒரு விடயம் தான், இப்போ இளைஞர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. யூடியூப் சேனல் இப்போ ஆரம்பிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு நிறைய யூடியூபர் வந்து அந்த மோனிடேஷன் என்ற ஒரு விஷயம், 4000 வாட்சிங் ஹவர்ஸ், 1000 சப்ஸ்கிரைபர், அந்த மொனிடேஷனை வந்து அதாவது ஒன் பண்ணுறதுக்கே வந்து இவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியிலான் வந்து போட்டு கொண்டிருக்கான். அண்ணா என்னண்ணா அந்த வீடியோ எனக்கு போட்டால் ஓடுதில்லை, எனக்கு இந்த வீடியோ போட்டால் ஓடுதில்லை, தம்பி இங்கே வாடா ரெண்டிங்கான விஷயத்தை போடு, இன்றைக்கு இது ரெண்டிங்கா அதை போடு, நாளைக்கு அதை நாளைக்கு இது விஷயமா அதை போடு. அப்படித்தான் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கஷ்டப்பட்டு தான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து எங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும் என்று சொல்லித்தான். படிச்சாக்களுக்கு வந்து வேலை இல்லாத நேரத்தில் இப்போ எல்லாருமே வந்து யூடியூப் ஃபோனை தூக்கி கொண்டு யூடியூப் சேனல் துவங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த யூடியூப் சேனலும் வந்து எங்களுக்கு ஒரு தொழில் தானே, அதுவும் எங்களுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டி தருதானே. அந்த வகையில் நீங்கள் யாராவது தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கிறேன், இப்படி ஃபோனை தூக்கி கொண்டு போறீங்க, ஃபோனை தூக்கி கொண்டு போறீங்கன்னு தயவு செய்து சொல்லாங்க. அப்படி சொல்ற ஆட்கள் நான் ஒரு விஷயம் தான் சொல்றேன், நீங்கள் ஒரு இமெயிலை கிரியேட் பண்ணி யூடியூப்பை கிரியேட் பண்ணி போட்டு தயவு செய்து ஒரு 10 வீடியோ 15 வீடியோ போட்டு காட்டுங்க. நீங்கள் சுயமாக ஒரு 10 வீடியோ ஒரு கடையில் போய், ஒரு ஜூஸ் கடையில் போய், ஒரு சாப்பாட்டு கடையில் போய், ஒரு வாகனம் விற்கிற கடையில் போய், இல்லாட்டி இன்னொரு மரக்கறி சந்தையில் போய், ஒரு சந்தையில் போய் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு படுற பாடு நான் எவ்வளவோ எத்தனை சந்தை நான் வீடியோ போட்டிருப்பேன், எவ்வளவோ கஷ்டங்களை வந்து அனுபவிச்சோம். ஒரு நேரத்தில் வந்து ஒரு வியாபாரிகிட்ட ஒரு விலை கேட்ட போனால், தம்பி போடா எனக்கு நேரம் இல்லை, எனக்கு ஒரு டைம் இல்லை, நீ போ சும்மா போனை நீட்டி கொண்டு வந்துடுவேன் எப்படி சொன்னார்கள் இருக்கணும். ஒரு சில பேர் நல்ல அன்பாக கதைப்பாங்க. ஒரு சில பேர் ஒருத்தர் வந்து ஒரு விற்பனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான்னு சொல்லி சொன்னா அவரோட நாங்கள் வந்து ஒரு வகையில் வந்து கதைச்சு அவர்கிட்ட வந்து அந்த விலைகளை பெறுறோம், அவர் எப்படி கஷ்டப்படுறார், எங்கேருந்து ஒரு பொருளை வந்து வாங்குறார், எப்படி விற்கிறார் என்றது இது முழு விவரமும் வந்து நாங்கள் அதில் வந்து சொல்லணும். ஒரு சந்தை வந்தால் அவர் வெளியில் எப்படி இருக்குது, உள்புறம் எப்படி இருக்குது, அது சந்தை வந்து மக்கள் எப்படி வராங்க எப்படி போறாங்க, மக்களோடையும் வந்து கதைக்கணும். அப்படியான விஷயங்களை வந்து நான் இவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் கிட்டத்தட்ட என்னுடைய யூடியூப் சேனல்ல மொனிடேஷன் ஒன்றாகிறதுக்கு வந்து 8 மாதத்துக்கு பிறகுதான் நான் வந்து மொனிடேஷன் உன் பண்ணது. ஒரு வருடத்துக்கு பிறகுதான் வந்து நான் என்னோட யூடியூப் சேனல்ல முதலாவது காசை எடுத்திருக்கிறேன். அப்ப நீங்கள் சாதாரணமா வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஹுமண்ட ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போனீங்க, ஒரு ஃபோனை தூக்கின்னு வந்தா நீங்கள்லாம் யூடியூபர், நீங்க எல்லாருமே வந்து என்ன ஃபோனை தூக்கி கொண்டு போறீங்க எல்லாரும் ரெண்டா நீங்க ஒருக்கா சொல்றாங்க ஒரு 10 வீடியோ ஒரு 20 வீடியோ போட்டு காட்டுங்க. 20 கடையில போய் இப்போ கஷ்டப்பட்டு இந்த யூடியூப் சேனல்ல வீடியோ செய்யறவனுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டப்பட்டு அந்த மொனிடேஷன் வந்து 4000 போச்சுங்க, 6 2000 2500 வந்துட்டு, 3000 வந்துட்டு, 3500 வந்துட்டு, 4000 அப்பாடா வாட்சிங் ஹவர்ஸ் முடிஞ்சுது, சப்ஸ்கிரைபர் வந்துட்டு 2000 வந்துட்டு, 1000 வந்துட்டு, சரி ஓகேடா. அதுக்கு பிறகு அவன் அந்த யூடியூப்ல அந்த மொனிட்டேஷனை ஆன் பண்றதுக்கு முதலாவது ஐடி வெரிஃபிகேஷன், ஐடி வெரிஃபிகேஷனுக்கு என்ன செய்யணும், அதை ஒரு யூடியூப்ல பார்த்து அதை ஒரு இல்லாட்டி தெரியலன்னு சொல்லி சொன்னா இன்னொரு நண்பனை பிடிச்சி அதை செய்து, பிறகு பேங்க் டீட்டெயில்ஸ் ஒரு 10 டாலர் 100 டாலர் வந்த அப்புறம் அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்து அதுக்கு எத்தனையோ அலைச்சலுக்கு மத்தியில் நாங்கள் இந்த யூடியூப் சேனலை செய்கிறோம். கண்டிப்பாக எனக்கு இந்த மனசுல இந்த ஆதங்கத்தை தான் நான் இப்போ வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். பார்த்த ஒரு வீடியோ போட்டால் அதுக்கு வந்து நொண்டு கொண்டு உங்களுக்கு வேற வேலை இல்லையா, கத்தரி தோட்டம் செய்ய வாழை தோட்டம் செய்ய, அப்போ வாழை தோட்டம் செய்கிறவன இப்போ என்ன செய்யறது? நாங்கள் எல்லாமே செஞ்சு விட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம். இதில் ஒரு மன ஆதங்கத்தில் நான் இப்போ காய்ச்சி கொண்டிருக்கிறேன். அப்போ ஒரு ஃபோனை தூக்கி கொண்டு போகிறோம் இல்லை யூடியூப்னு சொல்லிச்சுன்னா ஒரு வீடியோ காய்ச்சி யாருன்னாலும் போட்டு காட்டுங்க. புதுசாக ஒரு செய்யணுங்க, ஒரு உங்களோட முகத்தை போட்டு ஒரு வீடியோ ஒரு 20 கணக்கு வேணா ஒரு 10 வீடியோ வடிவா செய்யுங்க. ஆரம்பத்தில் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கு, எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வாரம் இங்கே வாரம். படிச்சாக்களுக்கே இப்போ வேலை இல்லாமல் இருக்குது. அவங்க கூட நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டு வீட்டில் இருந்த ஒவ்வொரு விஷயம் சம்மந்தமாக கிடைக்கிறான், படிப்பு சம்மந்தமாக கதைக்கிறான், அறிவியல் சம்மந்தமாக கதைக்கிறான், ஒரு விலோக்கராக இருக்கிறான், ரிப்போர்ட்டராக இருக்கிறான். எல்லாருமே பாருங்க, எல்லாருமே வந்து படிச்சுக்கொண்டு இப்பவும் படிச்சுக்கொண்டு அவங்களுடைய படிப்புக்கு தேவையான வருமானத்தை ஈட்டுறதுக்காகவும் யூடியூப் சேனல்ல இருக்கிறாங்க, ரிப்போர்ட்டராக இருக்கிறாங்க. எல்லாருமே அப்படித்தான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. அப்ப எல்லாருமே வந்து என்ன சொல்ல சொன்னா, சாதாரணமாக நாங்கள் வந்து டக்குன்னு வந்து காய்ச்சிட்டு போறோம். அப்படியான ஒரு பின்பத்தை வந்து உடைக்கணும்னு சொல்லி தான் நான் இந்த ஒரு காணொலியும் வந்து இன்றைக்கு கதைக்க வந்தது. கணக்கு அதாவது பிழையா காய்ச்சிருந்தா தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. என்னுடைய மன ஆதங்கம் நிறைய நாளா ஒரே கொமெண்ட் மாறி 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 வர எனக்கு தெரியான ஒரு தெளிவூட்டல் நான் வந்து கொடுக்கணும்னு சொல்லி தான் நிறைய கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ஒரு வீடியோ வந்து போகிறோம். அதை எடிட் பண்ணி தான் ஒரு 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 தம்ப்லைன் வந்து செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷமாக ஒரு தம்ப்லைன், ஒரு சரியான ஒரு தம்ப்லைன் வந்து செய்கிறதுக்கு. அப்போ எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு தான் நாங்களும் செய்கிறோம். தயவு செய்து மக்களாகிய நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த காணொளி பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. இன்னொரு அழகான காணொளி வாயிலாக சந்திக்கிறேன். ஓகே, பாய்.